Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான எலகண்ட்டான மெஹந்தி டிசைன், அதுவும் பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஈஸியான ஒரு சிம்பிள் ஹேக் தான் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சிம்பிளாக சிலோ டேப்ஸை கட் பண்ணிவிட்டு நம்மளோட வெஸ்ட் சைஸ்லையும் நம்மளோட ஃபிங்கர்ஸ் ஒட்டியும் நம்ம அழகாக வந்து நீட்டாக ஒட்டியாச்சு. ஸோ ஒட்டின உடனே நம்மளோட ஹேண்ட் இப்படி தான் இருந்தது. நெக்ஸ்ட் நான் வந்து என்னுடைய கோன் எடுத்து அதை டிப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதோடய ஃப்ளோவை செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதோடய ஃப்ளோ நல்லா இருந்தால் தான் நம்ம போடுற மெஹந்தி டிசைன் வந்து நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நான் ஃப்ளோவை செக் பண்ணிவிட்டு, ஸோ நூல் கண்டு ஆக்சுவலி இது வந்து டைலரிங்கில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதோடைய கார்னர்ஸ் வந்து நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். ஸோ நம்ம என்ன தான் கையில் ரவுண்ட் போட்டாலுமே அது நீட்டான ஒரு ரவுண்டாக வராது. ஸோ அதனால் நான் இதை எடுத்து யூஸ் பண்ணியிருந்தேன். அப்படியே நம்ம வந்து சென்டரில் ஒன்றையும் அப்புறம் சுற்றி ஃபைவ் பெட்டல்ஸ் மாதிரியும் ஜஸ்ட் அதோட அச்சு மட்டும் வச்சுட்டு, ஸோ நம்ம மெஹந்தியால் ஃபுல்லாக அதை வந்து ஸ்பைரல் டிசைன் மாதிரி போட்டுட்டு, அதோடைய இப்போ ரெண்டு ஸ்பைரலுக்கு நடுவில் இருக்க டிசைனில் ஒரு சிம்பிளான டியர் ட்ராப்ஸ் மாதிரியே நம்ம போட்டால் போதும். டியர் ட்ராப்ஸ் போட ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நம்ம ஒரு டாட்டை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு லைட்டாக அதை வந்து நம்ம கீழே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸோ அதுதான் டியர் ட்ராப்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அங்கே முடித்த உடனே நான் வந்து என்னுடைய பாமுக்கும் சேம் டிசைன், சேம் அங்கே என்ன போட்டோமோ டிக்டோவாக அதே மாதிரி டிசைன் தான் இங்கேயும் போட்டிருக்கேன். ஸோ இங்கேயும் அதே மாதிரி டியர் ட்ராப்ஸ் போட்டுட்டு, பாம் லென்த் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன், ஸோ நடுவில் கேப் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சின்னதாக ஒரு டாட் வச்சேன். ஸோ அந்த டிசைனுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நம்ம சைட்லலாம் வந்து நம்மளுடைய பாம் சைஸ் பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் அதை எலாப்ரேட் பண்ணி காட்டுறதுக்காக நான் வந்து ஒரு சின்ன டாட்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டேன். டேப்பில் இருக்க ரெண்டு சைட்லேயுமே நம்ம மெஹந்தி வச்சு அதை மெஷர் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன லைன் போட்டுட்டு நான் எல்லா டேப்ஸுமே ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹேண்ட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இப்போதான் மெயினான ஒரு விஷயமே, அந்த டேப் போட்டிருக்க இடம்லாம் நம்ம வந்து ஒரு குட்டியான பார்டர் டிசைன் போட போகிறோம். பார்டர் டிசைன் மீன்ஸ் நம்ம என்ன பார்டர் டிசைன் வேணால் போடலாம். நான் வந்து ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான ஒரு பார்டர் டிசைன் தான் போட்டிருந்தேன். ஜஸ்ட் வேவி லைன் மாதிரி போட்டுட்டு அதுலயே ஒரு பார்ட் அண்ட் ஒரு பார்ட்லேயும் ஜஸ்ட் ஒரு டியர் லீவ்ஸ் மாதிரி ஒன்று போட்டிருந்தேன். ஸ்டார்ட் அப் டிசைன் ரொம்பவே மொட்டையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அங்கேயும் ஒரு ஸ்பைரல் மாதிரி போட்டு நார்மல் ஒரு ஹம்ஸ் டிசைன் போட்டுட்டு நல்லா எலாபரேட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டாட்ஸையும் வச்சுட்டு ஜஸ்ட் அதோட சைட்லேயுமே வந்து ஸ்பைரல் டிசைன் மட்டும் போட்டுட்டு ஒரு குட்டி ஹார்ட் மட்டும் போட்டுட்டேன் அந்த ரெண்டு எட்ஜஸ்க்கும் நடுவில். இப்போது நான் இந்த ஒரு டிசைன் வச்சு தான் ஃபுல் மெஹந்தியுமே கவர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம எங்கெல்லாம் டேப் ரிமூவ் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்துக்குலாம் இந்த மாதிரி ஒரு வேவி லைன்ஸ் போட்டு அதில் இந்த ட்ராப்ஸ்லாம் வர மாதிரி பண்ணியிருந்தேன்.
இங்கே என்னோடய பாம் லென்த் ரொம்பவே லென்த்தாக இருந்ததுனால நான் இங்கேயுமே அதே மாதிரி ஒரு ஸ்பைரல் போட்டு குட்டி குட்டி ஹார்ட்ஸ், ஹார்ட் போடுறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, நம்மளோட டியர் டாப்ஸை தான் நம்ம ஹார்ட்டாக வந்து டபுள் சைட்லேயும் போட்டுக்கிட்டோம். ஸோ அதே மாதிரி என்னோடய ஃபிங்கர்ஸ்லேயுமே சேம் டிசைன் கவர் பண்ணிட்டேன். ஸோ இது இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே எலகண்ட்டாக, ரொம்ப சிம்பிளாக, அதுவும் பிகைனர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்டர் அண்ட் பாமில் பார்க்கும்போது க்யூட்டான மண்டாலா டிசைன் மாதிரி தான் இருக்கும் இது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.